டிசம்பர் மாத சன்னவதி தர்ப்பண தினங்கள் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை வியதிபாதம் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை வைத்ருதி புண்ணியகாலம் பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை திஸ்ரோஷ்டகா புண்ணியகாலம் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அஷ்டகா புண்ணியகாலஸ்ராத்தம் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்வஷ்டகா புண்ணியகாலஸ்ராத்தம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஷடசீதி புண்ணியகாலம் தனுர் ரவி சங்கிரமணம் மார்கழி மாத பிறப்பு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை சர்வ அமாவாசை இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை வியதீபாதம் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை புண்ணிய புண்ணியகாலம்